Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் சர்வதேச திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம் காலத்தில் நடக்கின்ற ஒரு கொடூரமான சம்பவம்னா அது palestine israel சண்டை தான். அந்த குழந்தைங்க எலும்பு தோலுமா பார்க்குறோம். சோமாலியா நாட்டு பிக்சரோட மோசமான படங்கள்லாம் வெளியே வருது. ஆஹ் கதற மாதிரி, சாகுற மாதிரி, கடல் வழியா பருப்பு சோ அரிசியெல்லாம் அனுப்புறாங்க. என்னென்னமோ செய்திகள் வருது. நம்மளால மதம், தேசிய இனம் இதை கடந்து ஒரு மனிதனா நம்ம இதால சகிச்சுக்க முடியல. நமக்கு ஒரு தேசிய இன அரசியல் இருக்கு, அமெரிக்க எதிர்ப்பு அரசியல் இருக்கு, அதெல்லாம் தனி. அதை தாண்டி ஒரு மனுஷனா அதை பார்க்கவே முடியல. இவ்வளவு கொடூரம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா நம்ம யா யாராலும் என்னன்னு கேட்கல. கேட்டா நம்ம எல்லாம் ஒரு ஜனநாயக அமைப்பில் வாழ்கிறோம், நம்மளை காப்பாற்றுவதற்கு ஐநான்னு ஒரு அமைப்பு இருக்கு, அது போருக்கு எதிரான அமைப்பு, யார் யாரோட சண்டை போட்டாலும் அவங்க தீர்த்துக்குவாங்க, செஞ்சிலுவை அமைப்பு இருக்கு, மனித உரிமைன்னு ஒரு அமைப்பு சர்வதேச அளவில் இருக்கு, இதையெல்லாம் தடுக்க தான் இருக்குன்னு ரெண்டாம் உலக போர்ல இருந்து நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா கண்ணுக்கு எதிராக அவரை அடிக்கிறான். சில மதவாதிகள் அதை கொண்டாடுறான். எப்படியோ முஸ்லீம் தானே சாகுறான் சாகட்டும்னு அப்படி ஒரு குரூப் இங்க கொண்டாடுறவங்க இருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதியிலிருந்துட்டு இது வரைக்கும் ஒரு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு சதுர கிலோமீட்டரு உள்ள காசா பரப்புல மட்டும் அறுபதனாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய தாக்குதலில் அறுபதனாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க. இதே ஒரு கம்மியான எஸ்டிமேட் தான், ரைட்டுங்களா? செத்து போயிருக்காங்க. இப்போ சமீபத்தில் என்னன்னா அந்த மக்களை வந்துட்டு ஸ்டார்வேஷன் டெத்து, பட்டினி போட்டு சாவடிக்கிறது அப்படின்ற ஒரு இடத்த பண்றான். நிவாரணப் பொருட்கள் எகிப்திலிருந்து வருது, இன்னும் பல்வேறுபட்ட ஆமா அதெல்லாம் தடுத்துடுறான்.
அதை தடுக்கிறானோ அதை?
அந்த இடத்துலயே குண்டு வீசுறான். போகக்கூடாது, ஒரு வழிதான் இருக்குது, எகிப்து வழியா தான் வரணும், அது தவிர எதுவும் வரக்கூடாது, அதை நான் செக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது. இன்னொன்று அந்த ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட் இருக்கு இல்லையா, உணவு வழங்கல் இடத்துல குண்டு வீசுறது. அப்படியெல்லாம் குண்டு வீசியெல்லாம் ஏகப்பட்ட பேர் செத்துட்டாங்கன்றது நம்ம ஐநாவினுடைய அறிக்கையிலேருந்து பேசுறோம். நீங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா அவர் சொல்றது இன்னைக்கு ஹியூமானிட்டேரியன் எய்டு அவர் சொல்றாங்க, the worst case scenario of famine is currently playing out in Gaza. மிகப்பெரிய அளவிற்கு பட்டினி சாவுகள் வந்துட்டு வர வறுமை பட்டினி சாவுகள் வந்துட்டு இன்னைக்கு நேரடியா செயல்படுத்தப்படுகிறது, பிளேட் அவுட் இன் காசா. என்ன உலகம் அது? இது ஏற்கனவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்துட்டு ஆஹ் இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க இனப்படுகொலை திட்டமிட்ட ஒரு இன அழுத்தத்தை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கு அந்த நம்மளாம் ஈழத்துல நடந்த இனப்படுகொலையை பார்த்து பதறி போய் எவ்வளவு குரல் கொடுத்தோம். ஆனா அந்த நாளுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அரசியல் காரணங்களுக்காக மக்களை அழிக்கும் போது, மற்ற உலக ஒரு நாடு இன்னொரு நாட்டினுடைய மக்களை அழிக்கும் போது உலக நாடுகள் அமைதியா இருப்பது இன்னைக்கு ஒரு கொள்கையாவே ஆகிப்போச்சு. எங்க வேணாலும் நீங்க பாருங்க, அந்த அழித்தல் அப்படின்றது ஒரு பெரிய கொள்கையா போச்சு. அதனாலதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா குஜராத்ல நடந்த மூன்றாயிரம் பேர் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டதற்கும் உலக நாடுகளினுடைய ஒரு கண்டனத்தோடு அது நின்று போனது காரணமும் இதுதான்.
சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உருவாக்கப்பட்ட punishment punishment for the crime of genocide அப்படின்ற யூஎனுடைய கன்வென்ஷன் எல்லா நாடும் சிக்னட்டரி, இந்தியா உட்பட கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அது எந்த இடத்துலையுமே நடைமுறைக்கு வரல. International Court of Justice I C J South Africa கொண்டு போய் போட்ட வழக்குல israel நடக்கிறது ஒரு திட்டமிட்ட இது, பாலஸ்தீனத்தில் நடக்கிறது ஒரு திட்டமிட்ட இன அழித்தல் அப்படின்றத சொல்லி உறுதிப்படுத்தியும் கூட israel உக்கு அமெரிக்கா உதவிட்டு தான் இருக்குது, இந்தியா வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்குது. ஆம்ஸ் அவனுக்கு தர்றான். ஆனா எந்த நாடுமே வந்துட்டு அந்த மக்களை கண்டுக்கல. நீங்க இந்த படத்தை நீங்க காட்டினீங்கன்னா, முன்னாடிலாம் நீங்க நல்லா சொன்னீங்க அவங்களுடைய இதுல, அந்த எத்தியோப்பியால இருக்கிறத விட கேவலமான படம் அது. எப்படி இருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நீங்க அந்த இதுல போடுங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஸ்டார்வேஷன் டெத் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒண்ணு போடுறாங்க. இருபதனாயிரம் குழந்தைகள், over twenty thousand treated for acute malnutrition. ஒரே நாள்ல சிக்ஸ்டீன் டெத்ஸ் ரிப்போர்ட்டட். செத்து போதுங்க அப்படியே. அது இல்லாத டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர் பண்ணி குண்டு வீசுறான். இந்த மாதிரி எபிக் ஹியூமானிட்டேரியன் கட்டாஸ்ட்ராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டோனியோ கட்டாரஸ் சொல்றாரு. போட்டிருக்கு பாருங்க. Confirms, Antonio Guterres said, the alert confirms that we have feared, namely that Gaza is one of one of one on the brink of famine. அதாவது பட்டினி சாவுகளினுடைய அந்த விளிம்புல அது இருக்குது அப்படின்றாரு. அப்படியே ஜனங்க வந்துட்டு ஒரு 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 மொண்டு ஊத்துறாங்களே, அந்த ஒரு கஞ்சிக்காக அலறாங்க. வாங்கிட்டு பின்னாடி போக முடியல. அப்படியே ஜனங்க மேல கூடுறாங்க. பாக்குறோம் ஒரு ஒரு நாளும். ஆனா உலகம் பேசாதான் இருக்குது, இந்தியா பேசாதான் இருக்குது. நீ உதவுறன்னு சொல்லக்கூடிய நீ முதல்ல போற நிறுத்து. அதாவதுங்க, ஹிட்லரு எப்படி யூதர்களை வந்துட்டு அந்த மண்ணில் கொன்னு குவிச்சாரோ அதே மாதிரி இன்னைக்கு யூத israel பாலஸ்தீனர்களை கொன்று குவிக்குது. அவன் வந்துட்டு ஸ்கார்ச்டு ஏர்த் அப்படின்னு ஒரு இது அப்படியே நடக்க விட்டு அப்படியே கொண்டு போறது. பசி பட்டினியோட நடுவழியே செத்து செத்து விடுவாங்க. அப்படி அப்படியே ஓரத்தை தட்டி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அது பின்னாடி வர்றவன் வந்துட்டு போச்சுட்டு போவான்.
புதைக்க கூட மாட்டான்.
அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட், அவங்க போச்சுக்கிட்டே போவாங்க. இந்த ஸ்கார்ச்டு எர்த்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நியூ ஆர்டர் அப்படின்றது, அதாவது the rise and rise and fall of the Third Reich by Richard Shirer, William Richard Shirer அப்படின்ற ஒரு புத்தகம், Unabridged Story of Nazi Germany இருக்கு. ஆயிரத்தி நானூறு பேஜ், போயிட்டு வாங்குங்க. ஜெர்மன் இதில் இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, அதில் நியூ ஆர்டர்ன்ற ஒரு சாப்டர் படிச்சீங்கன்னா இரவெல்லாம் உங்களுக்கு தூக்கமே வராது. அப்படி நாசிக்களை கொன்னாங்க, உலகமே கண்டிச்சது. அப்படியாப்பட்ட படுகொலைகளை எல்லாம் செய்த அந்த நாஜிக்களை எல்லாம் தான் நார்மாண்டிய ட்ரையல்ஸ்ல வந்துட்டு நம்ம போட்டு கொன்னது. உலக நாடுகள் ட்ரையல் பண்ணி அப்படியே சம்மரி டெத்ஸ். அதேன்னு israel செய்து.
உலகம் கண்டுக்காது இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாடுமே பேசல. டேய், இதுக்காக தானடா உன்னை உன்னை இப்படி கொன்னாங்கன்றதுக்காக தானடா நாங்க குரல் கொடுத்தோம், ஜெர்மனிக்கு எதிராக, ஹிட்லருக்கு எதிராக. இன்னைக்கு நீ செய்யறியா ஏன்டா செய்யறன்னு கேட்கறது ஆள் இல்லை. இல்ல என்ன ஹமாஸ் தாக்குனா, ஹமாஸ் தான் தாக்குனா. ஏன்னா நீ பாலஸ்தீன தாக்குனதுனால ஹமாஸ் பிறந்தது இல்லையா? நீ பாலஸ்தீன இடத்துல இஸ்ரேலை உருவாக்கும் போது மகாத்மா காந்தி சொன்னார், நீ அவங்களுடைய ஒப்புதலோட அதை செய்யணும். But you are doing it with the British given gun அப்படின்னு சொன்னாரு. பீரங்கியை வச்சு, பீரங்கி முனையில் நீ இஸ்ரேலை படைப்பதை நான் ஏற்க மாட்டேன்னு மகாத்மா காந்தி சொன்னதான் இந்தியாவுடைய கொள்கை. ஆனா இன்னைக்கு இருக்கிற பிஜேபி அரசு கண்டிக்கவே இல்லை.
ஆமா, இந்த கடந்த பத்து ஆண்டுகளா israel ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, netanyahu சப்போர்ட்.
ஆமா, அவ்வளவுதான், netanyahu வுக்கு சப்போர்ட்.
ஆனா மன்மோகன் சிங் காலகட்டம், நரசிம்மராவ் காலகட்டத்திலேயே லைட்டா israel சார்பு வந்துருச்சுல,
எப்ப நரசிம்மராவ் வந்தாரோ அப்பதான் எல்லாம் மாறுது.
லைட்டா சார்பு வந்துருச்சு.
ஆமா, அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்மளுடைய பாஸ்போர்ட்ல தென்னாப்பிரிக்காவுக்கும் போக முடியாது, இஸ்ரேலுக்கும் போக முடியாது. ஒரு ஸ்டாம்ப் போட்டு கொடுத்துருவோம்.
எதனால ரெண்டும் ரெண்டையும் நாங்க அங்கீகரிக்கலன்னா
ஏன்னா இங்க வந்துட்டு அப்பார்த்தீடு, என்ன ஒதுக்கல் கொள்கை.
தென்னாப்பிரிக்கா
இஸ்ரேலுக்கு தன் இஸ்ரேலுக்கு போறது வந்துட்டு பாலஸ்தீனத்துக்கு எதிரானது, பாலஸ்தீனத்தை அழிக்கிறாங்க.
பாலஸ்தீனத்தை ஆதரிக்குதுன்னு இந்தியா சொல்லுது.
இந்தியா தான் இந்தியா தான் first country to recognise the state of Palestine. Yasser அராஃபத்துக்கு வந்துட்டு ஹெட் ஆஃப் the state அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்ற நாடு இந்தியா. யாசர் அராஃபத்துக்கு
இந்திரா காந்தியோட அவ்வளவு நட்பு.
இல்ல, இந்தியாவே இந்தியாவில் இருக்க எல்லா கட்சிகளுமே ஆதரிக்கும். ஒரே ஒரு கட்சி தான் அதை எதிர்க்கும், அது இந்த ஜனசங் பிஜேபி, வேற யாரும் கிடையாது.
வாஜ்பாய் காலமும் israel ஆதரவு தான்.
ஆமா, israel ஆதரவு தான். வாஜ்பாய்னா israel ஆதரவு தான். அவங்களாம் அப்படிதான் இருந்தாங்க. எனக்கு israel கிட்ட இருந்து வந்துட்டு பாத்தீங்கன்னா கன்னு எல்லாத்தையும் வாங்குறாங்க இவங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மா நாட்டு மக்களுடைய சுதந்திர பரப்பது பர பிரதேசம் அது. அதுல அவங்க வாழறதை நீ எப்படி அழிக்கலாம்? இதே வெஸ்ட் பேங்க், அதுவும் palestine லேண்டு தான். வெஸ்ட் பேங்க்குள்ள பாதி ஆக்குபை பண்ணி இஸ்ரேலுடைய குடியிருப்புகளை கொண்டு போய் வச்சுட்டான். அங்கேயே அடக்குமுறை பண்றான். அப்ப பாலஸ்தீனர்களுக்கு என்ன வழி? இன்னைக்குதான் பிரான்ஸ் சொல்றான், நான் வந்துட்டு ரெகனைஸ் பண்ண போறேன் அப்படின்றான். முதல்ல அங்க இருக்கிற போரை நிறுத்துறதுக்கான இடத்துக்கு நீங்க வாங்க. இப்போ போற ஒரு இடத்துல நிறுத்தணும்னா ஐநாவுடைய அமைதிப்படை அங்க போகணும். அதுக்கு அமெரிக்கா வழிவிட மாட்டேங்கிறான். அதை நேட்டோ அலிஸ் வந்துட்டு வலியுறுத்த மாட்டேங்கிறான். அது இந்தியா வலியுறுத்த மாட்டேங்குது. அப்ப அது என்ன அர்த்தம்? அடிக்கிறது அடி, நான் பேசுறது பேசுறேன், அதான அர்த்தம். அது தவறு இல்லையா? அது ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு எது அழிக்குதோ அது ஒரு நாள் அழிக்கப்படும். அழிச்சது ஒரு நாள் ஜெர்மனி, அழிக்கப்பட்டுச்சா இல்லையா ஜெர்மனி? இன்னைக்கு israel அழிக்குது, ஒரு நாள் அழிக்கப்படும். அவ்வளவுதான். எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்க, ஈழத்தை வேடிக்கை பார்த்த மாதிரி எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்க. அப்புறம் crime and punishment for genocide convention எல்லாம் என்னத்துக்கு இருக்குது? ஹியூமானிட்டேரியன் லாஸ்லாம் என்னத்துக்கு இருக்குது?
நீ சொல்ற பயங்கரவாதி என்ன? அவன் ரெப்ரசன்டேட்டிவ் ஹமாஸ், ஹமாஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
ஓ, அவன் எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுக்கிறான்.
ஆமா, அவனுடைய ஆட்சி தானே இருக்கு.
அவன் ரிபல் இல்ல, அவன்
ரெபல் அதெல்லாம் சும்மாங்க. ரெபல் எல்லாம் இந்த இஸ்ரேலோட ஒரு பயங்கர ஸ்டேட் டெரரிசம் அப்படின்றது ஒண்ணு இருக்குமா?
இஸ்ரேலோட ஒப்பிடும்போது ஹமாஸ் பயங்கரவாதியே இல்லைங்கிறீங்க.
இல்ல, சுத்தமா இல்ல. நான் சொல்றேன் இல்ல. நீ தொடர்ந்து அழிச்சுக்கிட்டே தானே வந்து அவனுக்கு ரியாக்ஷன்
ஆனா ஹமாஸ் israel மக்களை கொலை பண்ணியிருக்கானா, அடிச்சிருக்கானா?
ஏங்க நீ கொலை பண்ணும்போது அவன் திருப்பி கொல்ல மாட்டானா? அடிச்சா அடிப்பான் இல்லையா? அவன் அடிச்சான்னா நீ அடிக்கிறல்ல. ஆயிரத்தி தொண்ணூறு பேர் கொலை பண்ணதுக்கு அறுபதாயிரம் பேர் கொலை பண்றது என்ன அர்த்தம்? அது இருக்கிற ஹாஸ்பிட்டலு, ஐநாவுடைய முகாம்கள், நிவாரண பிரதேசங்கள், பள்ளிக்கூடங்கள் எல்லாத்தையும் குண்டு வீசி அழிச்சிட்டியே.
அவன் என்ன சொல்றான், அதுக்கு அடியில தான் சுரங்க பாதையில ஹமாஸ் இருக்கிறான், அதனாலதான் நாங்க ஹாஸ்பிட்டல் அடிக்கிறோங்கிறான் அவன்.
இப்ப இந்த பாருங்க, seventy percent of Gaza's infrastructure destroyed. Safe zones now covers less than twelve percent of strip. அந்த முன்னூத்தி ஐம்பத்தாறு சதுர கிலோமீட்டர்ல பன்னெண்டு பர்சன்ட் மட்டும் தான் நீங்க சேஃபா இருக்குது. எண்பத்தெட்டு பர்சன்ட் டெஸ்ட்ராய்டு. அப்ப என்ன சொல்லுவீங்க? இப்போ நேத்து பாருங்க, Israel strike kills forty six. அது இன்னொன்று பாருங்க, subtitle, amid deepening hunger crisis thirty were killed while seeking aid. சாப்பாடு வாங்க போனவங்களை வந்துட்டு கொன்னு இருக்காங்க முப்பது பேரை குண்டு போட்டு. அப்ப இது என்னது இது? இதுல என்ன இந்தியா நிலைப்பாடு எடுத்துச்சு? நீ என்ன ஜனநாயக நாடு?
இல்ல, இந்த இடத்துல நான் ஒரே ஒரு கேள்வி, எந்த ஜனநாயக சக்தியிலும் ஆதரிக்கலைங்கிறத விடுங்க, இந்த செவன் சிஸ்டர்னு சொல்லிக்கிட்டு இந்த அரபு நாடுகள் இருக்குல்ல, சவுதி, துபாய், பஹ்ரைன், குவைத்து, பணக்கார நாடுகளும் அவங்க தான், முஸ்லீம் நாடுகள் மட்டும் இல்ல, பணக்கார நாடுகள், எண்ணெய் தேசம், அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளையா இருக்கிறாங்களே, அடிமைகளா இருக்கிறாங்க.
அவங்க தான். ஆமா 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 ஆமா, செல்ல பிள்ளையால அடிமைகளா இருக்கிறாங்க. அதாவது என்னன்னா அங்கே
மெக்கா இருக்கிற சவுதி அரேபியா முதற்கொண்டு ஒரு முஸ்லீம் நாடை நம்ம அப்படி பார்க்கல, மனுஷன் பாக்குறோம், ஒரு முஸ்லீம் நாடை போட்டு இந்த அடி அடிக்கிறான் அவன். வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டா தானே இப்ப இருக்கு.
ஆமா
அமெரிக்காவுடைய வான்படை தளங்களை அவன் அங்க சவுதிலையும் துபாயில தான் நிப்பாட்டி வைக்கிறான், கத்தார்ல.
பதிமூணு ஆமா பதிமூணு தளங்கள் இருக்குது அமெரிக்காவோட அங்க.
ஆஹ்
அவ்வளோத்தையும் இருக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா அவங்களாம் அரசராட்சி. ஒரு ஒரு இடமும் பார்த்தீங்கன்னா மன்னராட்சி தான் நடக்குது. இந்த மன்னராட்சி பாதுகாப்புக்கு வந்துட்டு அந்த மக்களிடையே அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்குது. அதை ஒடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அமெரிக்காவோட சப்போர்ட் தேவை.
ஓகே ஓகே ஓகே.
அவ்வளோதான்.
அந்த இடத்துல அவன் இப்ப மன்னர் ஆதிக்கவாதியா இருக்கான், அதிகார வர்க்கம்.
ஆமா, ஜார்டன் ஜார்டன் எடுத்துக்கிட்டாலும் அதான், துபாய் எடுத்துக்கிட்டாலும் அதான், சவுதி எடுத்துக்கிட்டாலும் அதான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அதான், எல்லாமே அதுதான். அதனாலதான் இவங்களுடைய பார்வைக்கு ஈரானுடைய பார்வைக்கு வேறுபடுது. ஈரான் ரிலீஜியஸ் ஸ்டேட்டு, புரியுதுங்களா? ஆனால் அங்கே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் இருக்கிறான். இங்கே யார் இருக்கா? எல்லாம் மன்னர்கள், பிரின்சஸ், இளவரசர்கள், இவங்க தான் இருக்காங்க. அதான் காரணம்.
சரி, இப்ப ஐரோப்பியா ஆதரிக்குது, palestine உருவாயிருமா? தனிநாடு ஐரோப்பா கிடைச்சிரும்.
ஒருபோதும் உருவாகாது. பாலஸ்தீனத்தினுடைய வெற்றி அப்படின்றதும் பாலஸ்தீன விடுதலை அப்படின்றதும் மிடில் ஈஸ்ட் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளினுடைய ஒருமித்த எழுச்சி தான் அவங்களை காப்பாற்றும். மற்றபடி வேறு எதுவும் காப்பாற்றாது.
அரபு நாடுகள்லாம் திரண்டு எழுச்சி பெற்றாதான்.
இன்னைக்கு அரபு மக்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்காங்க.
ஆஹ்
அரபு அரசுகள் அமெரிக்காவினுடைய பிடியில் இருக்குது. அதுதான் வித்தியாசம்.
உம் கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு புவிசார் அரசியலை நீங்க முன்னெடுத்திருக்கீங்க. வழக்கமான உங்களுடைய சர்வதேச பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து ரொம்ப விரிவா எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.